இந்தியாவுக்கு சென்ற அனுரவுக்கு காத்திருந்த இன்ப அதிர்ச்சி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வைத்திருந்த மகிழ்ச்சி செய்தி. முதல் விஜயத்திலேயே அடித்த அதிர்ஷ்டம். இலங்கை வரவுள்ள பெரும் பிரமுகர். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த வைத்தியர் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி கௌசல்யாவுக்கு நேர்ந்த நிலை. நீதிபதி கொடுத்த அதிரடி உத்தரவு. ஆடைகளுக்குள் கோணிப்பை கட்டி யாழ் பல்பொருள் அங்காடியில் நடந்த திருட்டு. கசிந்த பரபரப்பு சிசிடிவி காட்சிகள். திரைப்பட பாணியில் சம்பவம். தர்மபுரத்தில் போலீசாரை தாக்கி ஹீரோவாக முயன்றவர்களுக்கு பாடம் படிப்பித்த போலீசார். தமிழர் பகுதியில் நடந்த பயங்கர சம்பவம். தலைக்கவசமின்றி சாரதி அனுமதி பத்திரமற்ற நிலையில் ஏனையின் வீதியில் மோட்டார் சைக்கிள் ரேஸ். kilinochchi இல் காவாலிகள் கடும் அட்டகாசம். வெளியாகிய முழு விவரம். தன்னை அனுரவின் சகா என்று கூறிக்கொண்ட நபர் மன்னாரில் கடும் அட்டகாசம். npp அமைப்பாளர் என அடையாளப்படுத்திய நபர் அடாவடித்தனம். இலங்கைக்கான உதவிகளை அள்ளி வழங்கிய பிரதமர் மோடி. இதோ anura ஊடாக நாடு அடைந்த நன்மைகளின் விவரம். தலைமன்னாரில் பத்து வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகி கொலை. தடுப்பில் இருந்து தப்பிச் சென்ற நபர் ஆறு மாதங்களின் பின் கைது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க mannar நீதவான் உத்தரவு. நாடு முழுவதும் வரி செலுத்தாத ஆறாயிரம் கார்கள் கண்டுபிடிப்பு. வெளியான பரபரப்பு அறிக்கை. புதிய சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன உயர் பீடங்கள் தீர்மானம். சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழியும் nuwaraeliya மாவட்டம். காலி சிறைச்சாலையில் ஐநூற்றி நாற்பது கையடக்க தொலைபேசிகள் பறிமுதல். திகைப்பில் சிறை அதிகாரிகள். மூன்று நாள் விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவுக்கு இந்தியா பாரிய வரவேற்பு அளித்ததுடன் வீதிகளெங்கும் போஸ்டர்கள், வரவேற்பு பதாதைகள் வைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதியான பின் முதல் விஜயமாக இந்தியா சென்ற anura இதனால் கடும் மகிழ்வுடன் காணப்படுவதாக கூறப்படுகிறது. இந்திய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் அனுரவுக்கான வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றது. மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க நேற்று இந்தியாவுக்கு பயணமானார். இதன்பொழுது இந்திய வெளிவிவகார அமைச்சர், நிதி அமைச்சர், பாதுகாப்பு ஆலோசகர் உள்ளிட்டோரை சந்தித்து கலந்துரையாடினார். இந்நிலையில் ஜனாதிபதியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் விஜயம் தொடர்பில் இந்திய ஊடகங்கள் சிறப்பாக பிரச்சாரம் செய்ததுடன் புதுடில்லி நகரின் பிரதான சுற்று வட்டாரத்தில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படங்கள் அடங்கிய பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க, இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் உள்ளிட்டோரை நேற்றிரவு சந்தித்தார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத், தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொண்டனர். அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கைக்கு வருமாறு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை தொடர்பிலான வழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் சட்டத்தரணி என் கௌசலி ஆகியோரை தலா ஒரு லட்சம் ரூபாய் பிணையில் செல்ல யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் கடந்த வாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி என் கௌசலி ஆகியோர் அத்துமீறி நுழைந்து வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி யாழ்ப்பாண police நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தனர். குறித்த வழக்கு இன்று திங்கட்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட வைத்தியர் மற்றும் சட்டத்தரணி ஆகிய இருவரும் மன்றில் முன்னிலையாகினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணையின் பொழுது வைத்தியசாலைக்குள் பணிப்பாளரின் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், முறைப்பாட்டாளருக்கு இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய சரீரப்பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார். குறித்த வழக்கை மேற்கொண்டு நடத்துவது தொடர்பில் சட்டமாதிபரின் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்திய நீதவான் வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வரையில் ஒத்திவைத்துள்ளார். யாழ்ப்பாண பிரபல பல்பொருள் அங்காடியொன்றில் பெண் உள்ளிட்ட மூவர் திருட்டில் ஈடுபட்டமைக்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவு செய்யப்பட்ட காணொலிகளினூடாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் நகர் பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடியில் இவ்வாறு பொருட்கள் களவாடப்பட்டது. இதன்போது பெண் உள்ளிட்ட மூவர் அடங்கிய திருட்டு கும்பல் திருட்டில் ஈடுபடுவது பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. குறித்த திருட்டு கும்பல் முச்சக்கர வண்டியொன்றில் வருவதும் அதை தூரம் நிறுத்திவிட்டு இவ்வாறு திருட்டில் ஈடுபடுவதும் கண்டறியப்பட்டது. அத்துடன் பல்பொருள் அங்காடியில் பெறுமதியான பொருட்களை திருடி ஆடைக்குள் மறைத்து வைத்து திருடிச் செல்வதும் அங்கு பொருத்தப்பட்ட பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாண நகர் பகுதிகளை அண்மித்துள்ள பல்பொருள் விற்பனை நிலையங்களில் திருடும் கும்பல்கள் தொடர்பான தகவல் கிடைத்தால் அதனை அறிய தருமாறு போலீசார் பல்பொருள் விற்பனை நிலையங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இந்த கும்பல் தொடர்ச்சியாக இதுபோன்ற திருட்டுகளில் ஈடுபட்டு வருவதால் அவர்கள் தொடர்பான தகவல்களை அறிந்தால் அருகிலுள்ள police நிலையத்துக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். தர்மபுரம் police பிரிவுக்குட்பட்ட ஏ முப்பத்தைந்து பிரதான வீதி சுண்டிக்குளம் சந்தி விஸ்வமடு பகுதியில் விஸ்வமடு பகுதியில் இருந்து பரந்த நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் அன்றைய தினம் இரவு வீதி சோதனையில் ஈடுபட்ட பொழுது தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூன்று சந்தேக நபர்களை வீதி சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போலீசார் மோட்டார் சைக்கிளில் பயணித்தோரை சோதனையிடுவதற்கு முற்பட்ட போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் தமது கையில் இருந்த கண்ணாடி போத்தலால் தாக்கியுள்ளார். தாக்கியதில் police உத்தியோகத்தர் காயமடைந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் தர்மபுரம் போலீசார் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதோடு இரண்டு மோட்டார் சைக்கிளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இச்சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் தடிய பொருட்கள் அனைத்தும் அன்றைய தினம் kilinochchi நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தர்மபுர police நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சதுரங்க தெரிவித்தார்.
kilinochchi டிப்போ சந்தியிலிருந்து தலைக்கவசம் அணியாமல் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் ஏனையின் வீதியில் ரேஸோடைய kilinochchi மத்திய ஆரம்ப வித்தியாலய சந்தியரியில் போடப்பட்டிருந்த பாதச்சாரி கடமையையும் பொறுப்பெடுக்காமல் எதிரே இரணைமடு பகுதியிலிருந்து வந்த டிப்பர் வாகனத்துடன் மோதுண்டு அதேவேளை வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த இரண்டு மோட்டார் சைக்கிளுடன் மோதி மோட்டார் சைக்கிளின் முன்சக்கரம் மோட்டார் சைக்கிளை விட்டு கலன்று செல்லும் அளவுக்கு விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் இரண்டு பேர் kilinochchi பொது வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலும் ஒருவர் சாதாரண சிகிச்சையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். விபத்து தொடர்பில் kilinochchi போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். mannar நகர சபைக்கு சொந்தமான வீதியில் நடைபாதை நாள் சந்தை அடிப்படையில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வியாபாரிகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் உள்நுழைந்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்டதுடன் வியாபாரிகளை அச்சுறுத்தியதாக npp யின் mannar மாவட்ட அமைப்பாளர் என தன்னை அறிமுகப்படுத்திய நபர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. mannar நகரசபையால் ஆண்டுதோறும் பண்டிகை கால வியாபார நடவடிக்கைக்கென உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகளுக்கு குத்தகை அடிப்படையில் கடைகள் வாடகைக்கு விடப்படுவது வழமை. அந்த வகையில் இம்முறை கடைகளை குத்தகைக்கு விடுவதற்கான ஏற்பாடுகளை mannar நகரசபை மேற்கொண்டது. இதன் பொழுது குத்தகைக்கு விடப்படும் பகுதியில் இருந்து பெருமளவான நடைபாதை வியாபாரிகள் அப்பகுதியிலிருந்து தாமாக நகரசபையின் கோரிக்கைக்கமைய வெளியேறினர். இருப்பினும் சிலர் அப்பகுதியை விட்டு வெளியேற மறுத்து இன்றைய தினம் போலீசார் மற்றும் நகரசபை ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அப்பகுதிக்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் mannar மாவட்ட அமைப்பாளர் தன்னை அடையாளப்படுத்திய நபர் அதிகாரிகளுடன் விதண்டாவாதத்தில் ஈடுபட்டதோடு அப்பகுதியிலிருந்து சில வியாபாரிகளுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டார். அதே நேரம் தான் அங்கே கதைத்த விடயங்களை ஒளிப்பதிவு செய்வதை தடுக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டதோடு காணொலி எடுக்க முயன்ற ஊடகவியலாளரின் தொலைபேசியை தட்டிவிட முயற்சித்தார். அதே சமயம் குறித்த பகுதியில் அமைக்கப்பட்ட கடைகளை அகற்ற முடியாதென்றும் தான் அமைச்சர் மற்றும் ஆளுநரிடம் பேசிவிட்டதாகவும் கடிதம் மாலை வரும் என்றும் தெரிவித்தார். இருந்தபோதிலும் ஆளுநர் அலுவலகத்திடம் தொடர்பு கொண்டு வினவிய போது அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் வழங்கப்படவில்லை என்றும் எந்த ஒரு கட்சியின் அரசியல்வாதிகளும் ஆளுநரிடம் இது தொடர்பில் கதைக்க இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. mannar மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு சிலர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதுடன் இவ்வாறான பொய்யான விடயங்களை தெரிவித்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்ட நபர் உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையின் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவை வழங்க இந்தியா திட்டமிட்டுள்ளதாகவும் இரு நாடுகளின் மின் கட்டணங்களை இணைக்கவும் அண்டை நாடுகளுக்கிடையே பெட்ரோலிய குழாய் இணைப்பை பொருத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று தெரிவித்தார். புதுடில்லியில் இலங்கை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவுடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் இதனை தெரிவித்தார். பிரத்யேக டிஜிட்டல் அடையாள திட்டத்தில் இலங்கையுடன் இந்தியா ஒத்துழைக்கும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். இலங்கையின் அபிவிருத்திக்கு இந்தியாவின் வலுவான ஆதரவை அவர் எடுத்துரைத்தார். இலங்கைக்கு இந்தியா இதுவரை ஐந்து பில்லியன் டாலர்கள் கடன் மற்றும் மானிய உதவிகளை வழங்கியுள்ளது. இலங்கையின் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் நமக்கு ஒத்துழைப்பு உள்ளது. மேலும் எங்களின் திட்டங்களின் தெரிவு எப்போதும் பங்காளி நாடுகளின் அபிவிருத்தி முன்னுரிமைகளை அடிப்படையாக கொண்டதென அவர் கூறினார். மாஹோ அனுராதபுரம் தொடருந்து சமீட்சை அமைப்பு மற்றும் காங்கேசன்துறை துறைமுகத்தின் புனரமைப்புக்கு உதவி வழங்குவதற்காக இந்தியாவின் முடிவை அவர் அறிவித்தார். இலங்கையுடனான இந்தியாவின் வளர்ச்சி ஒத்துழைப்பின் கீழ் புதிய முயற்சிகளை பிரதமர் மோடி தெரிவித்தார்.
அடுத்த வருடம் முதல் யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகங்களில் இருநூறு மாணவர்களுக்கு மாதாந்த புலமைப்பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இலங்கையின் ஆயிரத்தி ஐநூறு அரசு ஊழியர்களுக்கு இந்தியாவில் பயிற்சி அளிக்கப்படும் என வீட்டு வசதி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, விவசாயம், பால்வளம், மீன்வளம் மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாடு ஆகிய துறைகளில் இந்தியாவின் ஈடுபாடு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மனிதாபிமான அடிப்படையில் கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அணுக வேண்டும். ராமேஸ்வரம் தலைமன்னார் வரை கப்பல் போக்குவரத்து துவங்கப்படும். இலங்கையின் வளர்ச்சி திட்டங்களுக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என தெரிவித்தார். இலங்கை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க கூறியது, கடற்றொழிலாளர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என பிரதமர் மோடி வலியுறுத்தினார். இந்தியாவின் சிறப்பான வரவேற்புக்கு நன்றி. இலங்கையின் பாதுகாப்புக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும். இந்திய கடற்றொழிலாளர்கள் சுருக்குமடி வலை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். சுருக்குமடி வலையால் மீன்வளம் பாதிக்கப்படும். மக்களுக்கான சேவைகளை டிஜிட்டல் முறையில் வழங்க இந்தியா முன்வந்துள்ளது. நிதி நெருக்கடியை இலங்கை சந்தித்த போது இந்தியா உதவி செய்தது என அவர் கூறினார். தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பத்து வயது சிறுமியொருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐம்பத்தைந்து வயதுடைய நபர் தப்பிச் சென்ற நிலையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டு இன்று திங்கட்கிழமை mannar நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வரையில் அவரை விளக்கமறியலில் வைக்க mannar நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் பத்து வயதுடைய சிறுமியொருவரை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் தப்பிச் சென்ற குறித்த நபர் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். தலைமன்னார் போலீசார் தடுத்து வைத்து விசாரணைகளின் பின்னர் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை mannar மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனைக்குட்படுத்தி பின்னர் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை mannar நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதன்பொழுது விசாரணைகளை மேற்கொண்ட mannar நீதிவான் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். தப்பிச் சென்ற குறித்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த நபர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் பதுங்கியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டார். தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மாலை காணாமல் போன அந்த கிராமத்தைச் சேர்ந்த பத்து வயது சிறுமி தனது அம்மம்மாவின் வீட்டில் இருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தூரத்தில் உள்ள தென்னந்தோப்பிலிருந்து மறுநாள் பதினாறாம் தேதி சடலமாக மீட்கப்பட்டார். சடலம் மீது மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் போது குறித்த சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகி கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டமை தெரிய வந்தது. குறித்த கொலை தொடர்பில் வெளி மாவட்டத்திலிருந்து வருகை தந்து குறித்த தோட்டத்தில் வேலை செய்து வந்த ஐம்பத்தைந்து பேருடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் கடந்த மே மாதம் vavuniya வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையிலிருந்து தப்பிச் சென்றார். இந்நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக குறித்த நபர் தலைமறைவாக வாழ்ந்து வந்த நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் ஆறாயிரம் கார்கள் நாடு முழுவதும் உள்ளதாக இலங்கை ஊழல் விசாரணை ஆணைக்குழு கண்டுபிடித்துள்ளது.
அதற்கமைய விசாரணையின்படி இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பொறுப்பேற்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்க வரி மற்றும் இதர கட்டணங்களை வசூலிப்பதற்காக குறித்த கார்கள் சுங்க திணைக்களத்தின் பொறுப்பில் வைக்கப்படும் என்றும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் சட்டப்பூர்வ தன்மையை சரிபார்க்க சுங்க திணைக்களம் சமீபத்தில் ஒரு ஆன்லைன் வழிமுறையை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் ஒரு காரை வாங்குவதற்கு முன் இறக்குமதி வரிகள் மற்றும் பிற கட்டணங்கள் சரியாக செலுத்தப்பட்டதா என்பதை சரிபார்க்க முடியும் என லஞ்ச ஒழிப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. அசோக ரன்வல ராஜினாமா செய்ததை தொடர்ந்து இலங்கை நாடாளுமன்ற சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி ஜெகத் விக்ரமரத்னவை நியமிக்க தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் உயர்பீடங்கள் தீர்மானித்துள்ளன. அதன்படி இன்று அவரின் பெயர் கட்சியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாளை சபாநாயகர் பதவி வெற்றிடத்தை அறிவிக்கும் போது நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் தொடக்கத்தில் முன்மொழியப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச மகிழ்ச்சியுடன் மக்கள் வார இறுதி விடுமுறையை கொண்டாட nuwaraeliyaவுக்கு குவிந்துள்ளனர். அதன்படி nuwaraeliya பிரதேசத்துக்கு அதிகளவான உள்ளூர் சுற்றுலா பயணிகள் வருகை தந்ததாக nuwaraeliya சுற்றுலா விடுதி உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நாட்களில் நல்ல காலநிலையுடன் nuwaraeliya பிரதேசத்துக்கு அதிகளவான உள்நாட்டு உல்லாச பயணிகள் வருகை தந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் nuwaraeliya பிரதேசத்தில் உள்ள அனைத்து சுற்றுலா ஹோட்டல் அறைகளும் கிறிஸ்துமஸ் விடுமுறைக்காக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளால் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சுற்றுலா ஹோட்டல் உரிமையாளர்கள் கூறியுள்ளனர். காலி சிறைச்சாலையில் இவ்வருடம் இதுவரை ஐநூற்றி நாற்பது கையடக்க தொலைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக புதிய அரசாங்கத்தின் முதலாவது காலி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் காலி மாவட்ட செயலகத்தில் தொழிற்கல்வி பிரதியமைச்சர் நளின் ஹேவகே தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டது. கையடக்க தொலைபேசிகளின் கடத்தலுக்கு சிறைச்சாலை அமைந்திருந்த இடம் பெரும் பங்களிப்பை வழங்கியதாக காலி சிறைச்சாலையின் பிரதி பிரதான சிறைச்சாலை அதிகாரி தனுஷ்க புஷ்பகுமார தெரிவித்தார். மேலும் கூட்டத்தில் பேசிய காலி மாவட்ட பிரதி police மா அதிபர் ஜெகத் சேரம் சிறைச்சாலை மதில் சுவருக்கு மேல் பாதுகாப்பு வலை மற்றும் சிசிடிவி கேமராக்களை பொருத்துவதற்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கு சென்ற அனுரவுக்கு காத்திருந்த இன்ப அதிர்ச்சி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வைத்திருந்த மகிழ்ச்சி செய்தி. முதல் விஜயத்திலேயே அடித்த அதிர்ஷ்டம். இலங்கை வரவுள்ள பெரும் பிரமுகர். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த வைத்தியர் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி கௌசல்யாவுக்கு நேர்ந்த நிலை. நீதிபதி கொடுத்த அதிரடி உத்தரவு. ஆடைகளுக்குள் கோணிப்பை கட்டி யாழ் பல்பொருள் அங்காடியில் நடந்த திருட்டு. கசிந்த பரபரப்பு சிசிடிவி காட்சிகள். திரைப்பட பாணியில் சம்பவம். தர்மபுரத்தில் போலீசாரை தாக்கி ஹீரோவாக முயன்றவர்களுக்கு பாடம் படிப்பித்த போலீசார். தமிழர் பகுதியில் நடந்த பயங்கர சம்பவம். தலைக்கவசமின்றி சாரதி அனுமதி பத்திரமற்ற நிலையில் ஏனையின் வீதியில் மோட்டார் சைக்கிள் ரேஸ். kilinochchiயில் காவாலிகள் கடும் அட்டகாசம். வெளியாகிய முழு விவரம். தன்னை அனுரவின் சகா என்று கூறிக்கொண்ட நபர் mannar இல் கடும் அட்டகாசம். npp அமைப்பாளர் என அடையாளப்படுத்திய நபர் அடாவடித்தனம்.
இலங்கைக்கான உதவிகளை அள்ளி வழங்கிய பிரதமர் மோடி, இதோ anura ஊடாக நாடு அடைந்த நன்மைகளின் விவரம். தலைமன்னாரில் பத்து வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகி கொலை. தடுப்பில் இருந்து தப்பிச் சென்ற நபர் ஆறு மாதங்களின் பின் கைது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க mannar நீதவான் உத்தரவு. நாடு முழுவதும் வரி செலுத்தாத ஆறாயிரம் கார்கள் கண்டுபிடிப்பு, வெளியான பரபரப்பு அறிக்கை. புதிய சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன உயர் பீடங்கள் தீர்மானம். சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழியும் nuwaraeliya மாவட்டம். காலி சிறைச்சாலையில் ஐநூற்றி நாற்பது கையடக்க தொலைபேசிகள் பறிமுதல். திகைப்பில் சிறை அதிகாரிகள்.